யோபு அதிகாரம் பதினான்கு ஸ்திரீயனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாய் இருக்கிறான் அவன் பூவைப் போல பூத்து அறுப்புண்கிறான் நிழலைப் போல நிலை நிற்காமல் ஓடி போகிறான் ஆகிலும் இப்படிப்பட்டவன் மேல் நீர் உம்முடைய கண்களை திறந்து வைத்து உம்முடைய நியாயத்துக்கு என்னை கொண்டு போவீரோ அசுத்தமானதிலிருந்து சுத்தமானதை தக்கவன் உண்டோ ஒருவனும் இல்லை அவனுடைய நாட்கள் இம்மாத்திரம் என்று குறிக்கப்பட்டிருக்கையால் அவனுடைய மாதங்களின் தொகை உம்மிடத்தில் இருக்கிறது அவன் கடந்து போகக்கூடாத எல்லையை அவனுக்கு ஏற்படுத்தினீர் அவன் ஒரு கூலிக்காரனைப் போல் தன் நாளின் வேலை ஆயிற்று என்று ரம்மியப்படும் மட்டும் அவன் ஓய்ந்திருக்கும்படி உமது பார்வையை அவனை விட்டு விளக்கும் ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கையுண்டு அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும் அதின் இளங்கிளைகள் துளிர்க்கும் அதன் வேர் தரையிலே பழையதாக்கி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளமரம் போல கிளைவிடும் மனுஷனோவென்றால் செத்த பின் ஒழிந்து போகிறான் மனுபுத்திரன் ஜீவித்துப் போன பின் அவன் எங்கே தண்ணீர் ஏரியிலிருந்து வடிந்து வெள்ளம் வற்றி சுவரி போகிறது போல மனுஷன் படுத்து கிடக்கிறான் வானங்கள் ஒழிந்து போகும் அளவும் எழுந்திருக்கிறதும் இல்லை நித்திரை தெளிந்து விழிக்கிறதும் இல்லை நீர் என்னை பாதாளத்தில் ஒழித்து உமது கோபம் தீரு மட்டும் என்னை மறைத்து என்னை திரும்ப நினைக்கும்படிக்கு எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமாயிருக்கும் மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ எனக்கு மாறுதல் எப்போது வருமென்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்னை கூப்பிடும் அப்பொழுது நான் உமக்கு உத்தரவு சொல்லுவேன் உமது கைகளின் கிரியையின் மேல் விருப்பம் வைப்பீராக்க இப்பொழுது என் நடைகளை எண்ணுகிறீர் என் பாவத்தின் மேலல்லவோ இருக்கிறீர் என் மீறுதல் ஒரு கட்டாக கட்டப்பட்டு முத்திரை போடப்பட்டிருக்கிறது என் அக்கிரமத்தை ஒருமிக்க சேர்த்தீர் மலை முதலாய் விழுந்து கரைந்து போம் கண்மலை தன் இடத்தை விட்டு பேர்ந்து போம் தண்ணீர் கற்களை குடையும் ஜலப்பிரவாகம் பூமியின் தூளில் முளைத்ததை மூடும் அப்படியே மனுஷன் கொண்டிருக்கும் நம்பிக்கையை அழிக்கிறீர் நீர் என்றைக்கும் அவனை பெலனாய் நெருக்குகிறதினால் அவன் போய்விடுகிறான் அவன் முக ரூபத்தை மாறப்பண்ணி அவனை அனுப்பிவிடுகிறீர் அவன் பிள்ளைகள் கனமடைந்தாலும் அவன் உணரான் அவர்கள் சிறுமை பட்டாலும் அவர்களை கவனியான் அவன் மாம்சம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவிருக்கும் அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு என்றான் யோபு அதிகாரம் பதினைந்து அப்பொழுது தேமானியனாக்கிய எலிபாஸ் பிரதியுத்திரமாக்க ஞானவான் காற்றைப் போன்ற நியாயங்களை சொல்லி தன் வயிற்றை கொண்டல் காற்றினால் நிரப்பி பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளாலும் உபயோகம் இல்லாத வசனங்களாலும் தர்கிக்கலாமோ நீர் பயபக்தியை வீணென்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜப தியானத்தை குறைய பண்ணுகிறீர் உம்முடைய வாய் உம்முடைய அக்கிரமத்தை சொல்லி காட்டுகிறது நீர் தந்திரம் உள்ளவர்களின் நாவை தெரிந்து கொண்டீர் நான் அல்ல உம்முடைய வாயே உம்மை குற்றவாளி என்று தீர்க்கிறது உம்முடைய உதடுகளே உமக்கு விரோதமாக சாட்சி இடுகிறது மனுஷரில் முந்தி பிறந்தவர் நீர்தானோ பருவதங்களுக்கு முன்னே உருவாக்கப்பட்டீரோ நீர் தேவனுடைய ரகசிய ஆலோசனையை கேட்டு ஞானத்தை உம்மிடமாய் சேர்த்து கொண்டீரோ நாங்கள் அறியாத எந்த காரியத்தை நீர் அறிந்திருக்கிறீர் எங்களுக்கு விளங்காத எந்த காரியமாவது உமக்கு விளங்கி இருக்கிறதோ உம்முடைய தகப்பனை பார்க்கிலும் பெரிய வயதுள்ள நரைத்தோரும் விருத்தாப்பியரும் எங்களுக்குள் இருக்கிறார்களே தேவன் அருளிய ஆறுதல்களும் உம்மோடே சொல்லப்படுகிற மிருதுவான பேச்சும் உமக்கு அற்ப காரியமாயிருக்கிறதோ உம்முடைய இருதயம் உம்மை எங்கே கொண்டு போகிறது உம்முடைய கண்கள் நெறித்து பார்க்கிறது என்ன தேவனுக்கு விரோதமாக உம்முடைய ஆவியை எழுப்பி உம்முடைய வாயிலிருந்து வசனங்களை புறப்பட பண்ணுகிறீர் மனுஷனானவன் பரிசுத்தமாய் இருக்கிறதற்கும் ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன் நீதிமானாய் இருக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் இதோ தம்முடைய பரிசுத்த வான்களையும் அவர் நம்புகிறதில்லை வானங்களும் அவர் பார்வைக்கு சுத்தமானவைகள் அல்ல அநியாயத்தை தண்ணீரைப் போல குடிக்கிற மனுஷன் எத்தனை அதிகமாய் அருவருப்பும் அசுத்தமுமாய் இருக்கிறான் உமக்கு காரியத்தை தெரிய பண்ணுவேன் என்னை கேளும் நான் கண்டதை உமக்கு விவரித்து சொல்லுவேன் ஞானிகள் தங்கள் பிதாக்கள் சொல்ல கேட்டு மறைக்காமல் அறிவித்ததையே நான் சொல்லுவேன் அவர்களுக்கு மாத்திரம் பூமி அளிக்கப்பட்டது அந்நியர் அவர்கள் நடுவே கடந்து போக இடமில்லை துன்மார்க்கன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் துன்பத்தால் வாதிக்கப்படுகிறான் பலவந்தம் பண்ணுகிறவனுக்கு அவன் வருஷங்களின் தொகை மறைக்கப்பட்டிருக்கிறது பயங்கரமான சத்தம் அவன் காதுகளில் தொனிக்கிறது அவன் சமாதானமாய் இருக்கையில் பாழாக்குகிறவன் அவன் மேல் வருவான் இருளிலிருந்து திரும்பி வர அவனுக்கு நம்பிக்கை நம்பிக்கையில்லாமல் பதிவிருக்கிறவர்களின் பட்டயத்துக்கு அவன் பயப்படுகிறான் அப்பம் எங்கே கிடைக்கும் என்று அவன் அலைந்து திரிகிறான் அந்தகாரனால் தனக்கு சமீபத்திருக்கிறதை அறிவான் இக்கட்டும் நெருக்கமும் அவனை கலங்க பண்ணி யுத்த சன்னத்தனான ராஜாவைப் போல அவனை மேற்கொள்ளும் அவன் தேவனுக்கு விரோதமாக கை நீட்டி சர்வ வல்லவருக்கு விரோதமாக பராக்கிரமம் பாராட்டுகிறான் கடின கழுத்தோடும் பருத்த குமிழுள்ள தன் கேடயங்களோடும் அவருக்கு எதிராக ஓடுகிறான் அவன் முகத்தை கொழுப்பு மூடியிருக்கிறது அடிவயிறு தொந்திவிட்டிருக்கிறது ஆனாலும் பாழான பட்டணங்களிலும் குடி கற்குவியலான வீடுகளிலும் வாசம் பண்ணுவான் அவன் ஐஸ்வர்யவானாவதும் இல்லை அவன் ஆஸ்தி நிலைப்பதும் இல்லை அப்படிப்பட்டவர்களின் செல்வம் பூமியில் நீடித்திருப்பதில்லை இருளுக்கு அவன் தப்புவதில்லை அக்னி சுவாலை அவனுடைய கிளையை காய்ந்து போக பண்ணும் அவருடைய வாயின் சுவாசத்தால் அற்றுப்போவான் வழி தப்பினவன் மாயையை நம்பானாக்க நம்பினால் மாயையே அவன் பலனாயிருக்கும் அது அவன் நாள் வரும் முன்னே அவனுக்கு பூரணமாய் பளிக்கும் அவனுடைய கொப்பு பச்சை கொள்வதில்லை பிஞ்சுகள் உதிர்ந்து போகிற திராட்சை செடியைப் போலவும் பூக்கள் உதிர்ந்து போகிற ஒலிவ மரத்தைப் போலவும் அவன் இருப்பான் மாயக்காரரின் கூட்டம் வெறுமையாய்ப்போம் பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும் அப்படிப்பட்டவன் அநியாயத்தை கர்ப்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறான் அவர்கள் கர்ப்பம் மாயையை பிறப்பிக்கும் என்றான் யோபு அதிகாரம் பதினாறு அதற்கு யோபு பிரதியுத்திரமாக இப்படிப்பட்ட அநேக காரியங்களை நான் கேட்டிருக்கிறேன் நீங்கள் எல்லாரும் அலட்டுண்டாக்குகிற தேற்றரவாளர் காற்றை போன்ற வார்த்தைகளுக்கு முடிவிராதோ இப்படி நீ உத்தரவு சொல்ல உனக்கு துணிவு உண்டானதென்ன உங்களைப் போல நானும் பேசக்கூடும் நான் இருக்கும் நிலைமையில் நீங்கள் இருந்தால் நான் உங்களுக்கு விரோதமாக வார்த்தைகளை கோத்து உங்களுக்கு எதிரே என் தலையை துளுக்கவும் கூடும் ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன் என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் நான் பேசினாலும் என் துக்கம் ஆறாது நான் பேசாமல் இருந்தாலும் எனக்கு என்ன ஆறுதல் இப்போது அவர் என்னை இழைத்து போக செய்தார் என் கூட்டத்தை எல்லாம் பாழாக்கினேன் நீர் என்னை சுருங்கி போக பண்ணினது அதற்கு சாட்சி என் மெலிவு என்னில் அத்தாட்சியாக நின்று என் முகத்துக்கு முன்பாக உத்தரவு சொல்லும் என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என்னை பீறுகிறது என் பேரில் பற்கடிக்கிறான் என் சத்துரு கொடிய கண்ணினால் என்னை பார்க்கிறான் எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்தார்கள் நிந்தையாக என்னை கன்னத்தில் அடித்தார்கள் எனக்கு விரோதமாக ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் தேவன் என்னை அநியாயக்காரன் வசமாக ஒப்புவித்து துன்மார்க்கரின் கையில் என்னை அகப்பட பண்ணினார் நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன் அவர் என்னை நறுக்கி என் பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி என்னை தமக்கு இலக்காக நிறுத்தினார் அவருடைய வில்லாளர் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் என் ஈரலை தப்ப விடாமல் பிளந்தார் என் பிச்சை தரையில் ஊற்றிவிட்டார் நொறுக்குதலின் மேல் நொறுக்குதலை என்மேல் பண்ணினார் பராக்கிரமசாலியைப் போல என் மேல் பாய்ந்தார் நான் ரெட்டு சேலையை தைத்து என் தோளின் மேல் போர்த்து கொண்டேன் என் மகிமையை புழுதியிலே போட்டுவிட்டேன் அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்தது மரண இருள் என் கண்ணிமைகளின் மேல் உண்டாயிருக்கிறது என் கைகளிலே கொடுமையில்லாதிருக்கையிலும் என் ஜபம் சுத்தமாயிருக்கையிலும் ஆயிற்று பூமியே என் இரத்தத்தை மூடி போடாதே என் அலறுதலுக்கு மறைவிடம் உண்டாகாதிருப்பதாக இப்போதும் இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது எனக்கு சாட்சி பகருகிறவர் உன்னதங்களில் இருக்கிறார் என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள் என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொருகிறது ஒரு மனு புத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோடே மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாய் இருக்கும் குறுகின வருஷங்களுக்கு முடிவு வருகிறது நான் திரும்பி வராத வழியே போவேன்